தேசிய சுதந்திர தினத்தை தமிழ் தேசிய இனத்தின் துக்க தினமாக அறிவிக்கும்படி கோரி யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாகாண சபை உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் தலைமையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் காலை நடத்தப்பட்டது. தேசிய சுதந்திர தினத்தை தமிழ் தேசிய இனத்தின் துக்க தினமாக அறிவிக்க கோரியும் காணாமல் போன 20,000 பேருக்கு அரசே பதில் சொல், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய், ராணுவம் ஆக்கிரமித்துள்ள நிலங்களை விடுதலை செய், புதிய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை தடுத்து நிறுத்து, இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களுக்கான நீதி விசாரணையை சர்வதேச நீதிபதிகளிடம் ஒப்படை, இனப்பிரச்சினைக்கு சர்வதேச மத்தியஸ்தத்துடன் தீர்வினை காண் ஆகிய 6 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் கருப்பு பட்டி அணிந்து நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காணாமல் போனவர்களின் உறவினர்கள், பிரதேச மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிங்கள அரசின் தீர்மானங்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஜெனீவா விரைந்து தமிழ் மக்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காணாமல் போனவர்களின் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை இந்த ஆர்ப்பாட்டத்தினால் வீதி போக்குவரத்து பாதிக்கப்படுவதாக தெரிவித்து நீதிமன்ற தடை உத்தரவை பெற்ற போலீசார் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு முயற்சித்தனர். இதனால் குறித்த பகுதியில் சிறிது நேரம் அமைதியின்மை ஏற்பட்டது.
பாருங்க பாருங்க, கோர்ட் தெரியும் தெரியும்.
මොන ඕඩර් මන් දන්නේ නැහැ. ඔයාගේ නමට තියෙන්නේ. ඔයාගේ නමට තියෙන්නේ.
பாருங்க, வாசிக்க வாசிக்க விடுங்க.
අරස් කරනවා, අරස් කරන්න. අරස් කරන්න.
අරෙස්ට් කරලා නෙමෙයි, කෝට් ඕඩර් එකක් තියෙන මේ.
අරස් කරන්න. කෝට් ඕඩර් මට හම්බුන්නේ නැහැ.
නෙමෙයි ඉතින් ඔය මේ මම දෙන්නේ දැන්.
இல்ல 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 இல்ல
මට හම්බුන්නේ නැහැ.
මම ස්පෙෂල් නෙමෙයි තියෙන්නේ. ඔයාගේ නමට.
இல்ல இல்ல, கோர்ட் ஆர்டர் இருக்கு. என்ன பிரச்சனைடா, ரோட்டை நாங்க பிளாக் பண்ணல, ரோட்டை போலீஸ் தான் பிளாக் பண்ணிருக்கு.
කෝට් ඕඩර්.
எனினும் போலீசாரின் கோரிக்கையை நிராகரித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதியின் அரங்கில் நின்றவாறு போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தனர்.
இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு தமிழ் மக்களின் துக்க தினம் என்ற கருப்பொருளை வைத்து இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் தெரியப்படுத்தும் முகமாக 5 முக்கிய கோரிக்கைகளை சரணடைந்த, கைது செய்யப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்ட 20,000 தமிழ் மக்களுடைய நிலைமைக்கு அரசே பதில் சொல்லு, அதே போல தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய், எல்லாவற்றுக்கும் மேலாக ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழ் மக்களின் நிலங்களை மீள ஒப்படை, புதிதாக தமிழ் மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்க எடுக்கும் நடவடிக்கைகளை நிறுத்து, இனப்படுகொலை போர்க்குற்றங்களுக்கு சர்வதேச நீதி விசாரணை தேவை, சர்வதேச நீதிபதிகள் தேவை, தமிழ் தேசிய இன பிரச்சனைக்கு சர்வதேச மத்தியஸ்தம் தேவை என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி, ராணுவமே வெளியேறு என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம்.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தின் கேப்பாப்பிலவு பிரதேச மக்கள் கருப்பு கொடிகளை ஏந்திய வண்ணம் பேரணியாக சென்று தமது எதிர்ப்பினை வெளியிட்டனர். காலியில் சுதந்திர தினம், வீதியில் நாம், விடுதலை எமக்கு எப்போது, எமது மண்ணை ஆக்கிரமித்து நம்மை வீதியில் அலைய விட்டு நல்லிணக்கம் பேசுதல் முறையா போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை பேரணியில் ஈடுபட்ட மக்கள் ஏந்தியிருந்தனர்.
இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளியிட்டனர்.
எங்களால வாழ முடியாது, வாழ இயலாது. எங்களுக்கு வேணும், எங்களுக்கு நிலம் வேணும். நாங்க போயிருக்கிற எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டக்காரன்.